கோட்டை ஸ்ரீ கல்யாணி சாமக்ரீ தர்ம மகாசங்க சபையின் 170ஆவது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு தர்ம யாத்திரை யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஓய்வு நிலை பேராசிரியர் கொடப்பிட்டிய ராகுல தேரர் தலைமையிலான சங்கநாயக்க தேரர்கள் யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கு இன்று விஜயம் செய்தனர். வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், யாழ் பல்கலைக்கழக உபவேந்தர் ஆகியோரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். இதன்போது மகாசங்க சபையினரால் யாழ் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜாவிடம் ஒரு தொகுதி நூல்கள் கையளிக்கப்பட்டன. இந்த விஜயத்தில் யாழ்ப்பாணம் புத்தூர் மெடிக்கே பஞ்ஞாசிக்க வித்தியாலய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் கையளிக்கப்பட்டன. இதனையடுத்து யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை ஸ்ரீ கல்யாணி சாமக்ரீ தர்ம மகா சங்க சபையின் பௌத்த பிக்குகள் விஜயம் செய்தனர்.